அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. கர்நாடகாவில் உள்ள தட்சிண கன்னடா மாவட்டத்தில் பெல்தங்கடி தாலுகாவில் தர்மஸ்தலா என்ற இடம் இருக்கின்றது. அங்கு அமைந்துள்ள புகழ்பெற்ற மஞ்சுநாதர் கோவிலுக்கு கர்நாடகா மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்து பல ஆயிரம் பக்தர்கள் வருவார்கள். இதற்கிடையே அந்த கோயிலில் பணியாற்றிய முன்னாள் தூய்மை பணியாளர் ஒருவர் கடந்த ஜூன் மாதம் ஒரு புகாரை அளித்திருந்தார். அதாவது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை தூய்மை பணியாளராக கோயிலில் வேலை செய்துள்ளார். இந்த பத்தொன்பது ஆண்டுகள் பெண்கள் மாணவிகளின் உடல்களை புதைக்க கட்டாயப்படுத்தப்பட்டதாகவும் தெரிவித்திருந்தார். இது கர்நாடகா முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. மேலும் உடல்களை புதைத்ததாக பதிமூணு இடங்களை அந்த நபர் அடையாளம் காட்டினார். இது பெரும் பரபரப்பை கிளப்பிய நிலையில் இது தொடர்பாக விசாரிக்க கர்நாடக அரசு சிறப்பு விசாரணை குழுவை அமைத்தது. இதற்கிடையே இந்த விசாரணை இப்பொழுது திருப்புமுனையை எட்டியுள்ளது. இதுவரை அங்கு எலும்புக்கூடுகள் எதுவும் கண்டெடுக்கப்படாத நிலையில் இப்போது திடீர் திருப்பம் நடந்துள்ளது. அந்த தூய்மை பணியாளர் அடையாளம் காட்டிய ஒரு இடத்தில் மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி நேத்ராவதி நதிக்கு அருகே நடந்த விசாரணையில் மூணு அடி ஆழத்தில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மொத்தம் பதினைந்து எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதில் சில உடைந்த நிலையில் இருந்தது. அதே நேரம் மண்டை ஓடு இல்லை, கண்டுபிடிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. அதே நேரம் அது எலும்புக்கூட்டின் எந்த பாகம் என்று என்பது தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் அவை ஓர் ஆணின் எச்சங்களாக இருக்கலாம் என சொல்லப்படுகின்றது. கூடுதல் விவரங்களை உறுதிப்படுத்த தடயவியல் பரிசோதனை தேவைப்படும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். அடுத்த கட்டமாக ஏழாவது இடத்தில் எப்பொழுது பணிகளை தொடங்கலாம் என்பது குறித்து இன்னும் விசாரணை குழு முடிவெடுக்கவில்லை என தெரிகின்றது. கடந்த ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி இந்த பணிகளை சிறப்பு புலனாய்வு குழு செய்ய தொடங்கியது. தர்மஸ்தலா கோயில் துப்புரவு பணியாளர் சொன்ன இடங்களில் வரிசையாக விசாரணையை ஆரம்பித்தனர். அவர் இதுவரை பதினைந்து அடையாளங்களை அடையாளம் காட்டியதாக கூறப்படுகின்றது. முதல் எட்டு இடங்கள் நேத்ராவதி ஆற்றங்கரையோரமும் மூணு இடங்கள் ஆற்றுக்கு அருகிலுள்ள நெடுஞ்சாலை அருகே உள்ளதாக மாத்ருபூமி செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் நெடுஞ்சாலைக்கு அருகிலுள்ள கன்யாதி பகுதியில் இரு இடங்களுக்கு நேத்ராவதியை அஜிகுரியுடன் இணைக்கும் சாலை பகுதியில் ஒரு இடமும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது உயர் அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் பல உடல்களை புதைத்ததாக அந்த நபர் கூறியிருக்கின்றார். அவற்றில் பல சடலங்கள் பெண்களின் உடல்கள் என்றும் அவர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவர்கள் போல தோன்றியதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். விசாரணையின் போது சிறப்பு புலனாய்வு குழுவினர் உடன் வருவாய், வனத்துறை மற்றும் பிற துறைகளின் அதிகாரிகள் உடனிருந்தனர். அப்போது அந்த மாஜி தூய்மை பணியாளர் ஒவ்வொரு இடத்தையும் அடையாளம் காட்டி உடல்களை புதைக்கப்பட்ட சூழ்நிலைகளை விளக்கினார். சிறப்பு விசாரணை குழு இரண்டு நாட்களுக்கு முன் தோண்டிய இடத்தில் பான் கார்டு மற்றும் டெபிட் கார்டுகளும் கண்டெடுக்கப்பட்டன. அதே நேரம் முதல் ஐந்து இடங்களில் மனித எச்சங்களும் எதுவும் மீட்கப்படவில்லையாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.